சமூகம் டிவியின் நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். அந்த வகையில் 4 பேரை மீட்பதற்காக 3 பணைய கைதிகள் இறந்துவிட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. மறுபுறம் பணைய கைதிகளை மீட்பதற்காக தனது உயிரையும் தியாகம் செய்த தளபதிக்கு ஏராளமானோர் கூடி அஞ்சலி செலுத்தியுள்ளனர். மேலும் இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கத்தின் அரசியல் பணியகத்தின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே எந்தவொரு உடன்படிக்கையையும் தமது ஒப்புதல்களை நிறைவேற்றவில்லை என தெரிவித்திருந்தார். இறுதியாக இஸ்ரேல் போர் அமைச்சரவை உறுப்பினர் பென்னி காண்ட்ஸ் தனது ராஜினாமாவை தொடர்ந்து காசாவில் ஹமாஸுக்கு எதிரான போரில் பிரதமர் நெதன்யாகு தோல்வியடைந்து வருவதாக பென்னி காண்ட்ஸ் கூறியிருக்கிறார். இவை எல்லாவற்றையும் அடக்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமையப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படி என்று சொன்னால் சமூகம் டிவியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க ஆய்வு பகுதிக்குள்ள போகலாம். வார இறுதியில் மத்திய காசா பகுதியிலிருந்து சிறப்பு படையினரால் மீட்கப்பட்ட 4 பணைய கைதிகளில் 3 பேர் பாலஸ்தீனிய பத்திரிகையாளரும் ஹமாஸ் பயங்கரவாத குழுவின் உறுப்பினருமான அப்துல்லா அல்ஜமாலின் வீட்டில் வைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் ஞாயிற்றுக்கிழமை உறுதிப்படுத்தியிருந்தது. ஜூரோமெட் மனித உரிமைகள் தலைவர் ரமி அப்து எக்ஸ் தளத்தில் குறித்த ஒரு பதிவில் சனிக்கிழமையன்று நுசீரத்தில் நடந்த சோதனையின் போது வீரர்கள் அல்ஜமால்களின் வீட்டிற்குள் ஏறி அப்துல்லா மற்றும் அவரது தந்தை டாக்டர் அகமது அல் ஜமால் உட்பட குடும்ப உறுப்பினர்கள் பலரை கொன்றதாக வதந்திகள் சமூக ஊடகங்களில் பரவின. அப்துல்லா அல் ஜமால் முன்பு காசாவில் ஹமாஸ் நடத்தும் தொழிலாளர் அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளராக இருந்தார். மேலும் கடந்த காலங்களில் பல செய்தி நிறுவனங்களுக்கு பங்களித்துள்ளார். பணைய கைதிகள் அல்மோக் மீர்ஜான், ஆண்ட்ரே கோஸ்லோவ் மற்றும் ஸ்லோமி ஜிவ் ஆகியோர் அவரது வீட்டில் சிறைப்பிடிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. நான்காவது பணைய கைதியான நோவா ஆர்கமனி சனிக்கிழமை நடவடிக்கையில் அருகிலுள்ள கட்டிடத்திலிருந்து மீட்கப்பட்டிருந்தார். காசா பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளில் 3 பேர் 4 இஸ்ரேலிய கைதிகளை மீட்க மத்திய பகுதியில் உள்ள நுசீரத் முகாமின் மைய பகுதியில் இராணுவத்தால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது கொல்லப்பட்டதாக தகவல் கிடைத்துள்ளது. கொல்லப்பட்ட கைதிகளின் படங்களை அல் ஹசாம் ஒளிபரப்பியது. உங்கள் அரசாங்கம் மற்ற கைதிகளை காப்பாற்றுவதற்காக உங்கள் கைதிகளில் பலரை கொல்கிறது என்ற தலைப்பில் ஒரு வீடியோவில் எங்கள் கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் உங்கள் கைதிகள் விடுவிக்கப்பட மாட்டார்கள் என்பதையும் வலியுறுத்தியிருக்கிறது. ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் தீவிர குண்டுவெடிப்பின் விளைவாக காசாவில் கொல்லப்பட்ட இஸ்ரேலிய கைதிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் பரிமாற்ற ஒப்பந்தத்தை முடிக்க கிடைக்கக்கூடிய நேரம் சுருங்கி வருவதை குறிக்கும் வகையில் ஹேஷ்டேக்குடன் வீடியோவை முடித்தார். நேற்று சனிக்கிழமை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மத்திய காசா பகுதியில் உள்ள நுசீரத்தின் மையத்தில் உள்ள 2 தனித்தனி பகுதிகளிலிருந்து 4 இஸ்ரேலிய கைதிகளை மீட்டெடுப்பதாக அறிவித்திருந்தது. இதில் 64 குழந்தைகள் மற்றும் 57 பெண்கள் உட்பட 274 பாலஸ்தீனியர்கள் இறந்தனர். மேலும் 698 பேர் காயமடைந்தனர். அதைத் தொடர்ந்து அல் ஹசாம் படைப்பிரிவுகளின் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா இஸ்ரேலிய இராணுவம் கொடூரமான படுகொலைகளை செய்வதன் மூலம் அதன் சில கைதிகளை மீட்க முடிந்தது, ஆனால் அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை குறிப்பிடாமல் நடவடிக்கையின் போது அவர்களில் சிலரை கொன்றது. காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட பணைய கைதிகளின் குடும்ப உறுப்பினர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான மக்கள் ஞாயிற்றுக்கிழமை ஜெருசலேமுக்கு திரண்டனர். மத்திய காசாவில் இருந்து 4 கைதிகளை மீட்ட நடவடிக்கையின் போது சனிக்கிழமை கொல்லப்பட்ட போலீஸ் பயங்கரவாத எதிர்ப்பு அதிகாரி அர்னான் இஸ்மோராவின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டிருந்தனர். யமாம் பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவின் உயரடுக்கு அதிகாரியான ஜமோரா 4 பணைய கைதிகளில் 3 பேரை காக்கும் பணியின் போது ஹமாஸ் பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கத்தின் அரசியல் பணியகத்தின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே எந்தவொரு உடன்படிக்கையும் காசா பகுதிக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை நிரந்தரமாக நிறுத்துதல் மற்றும் ஒரு பரிமாற்றம் மற்றும் புனரமைப்பு ஒப்பந்தத்தை முடித்து துண்டிலிருந்து முழுமையாக விலகுதல் ஆகியவை இருக்க வேண்டும் என்ற இயக்கத்தின் நிலைப்பாட்டின் சரியான தன்மையை உறுதிப்படுத்துகிறது என்று அவர் வலியுறுத்தியிருந்தார். கட்டார் தலைநகர் தோஹாவில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற துருக்கிக்கும் ஒத்துழைப்பு கவுன்சிலுக்கும் இடையிலான உரையாடல் பொறிமுறையின் வெளியுறவு அமைச்சர்களின் 6வது கூட்டத்தின் ஒரு பகுதியாக துருக்கிய வெளியுறவு மந்திரி ஹக்கன் பிடானுடனான சந்திப்பின் போது ஹனியேவின் அறிக்கைகள் வந்தன. ஹமாஸ் இயக்கம் ஒரு அறிக்கையில் காசா மீதான தற்போதைய போர் தொடர்பான சமீபத்திய களம் மற்றும் அரசியல் முன்னேற்றங்கள் மற்றும் ஆக்கிரமிப்பை தடுக்க மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் குறித்து ஹனியே பிடானுடன் விவாதித்தார். பாலஸ்தீன மக்களின் தியாகிகளுக்கு, குறிப்பாக நுசீரத் படுகொலையின் தியாகிகளுக்கு இரங்கல் தெரிவித்தது. பாலஸ்தீனியர்கள் பரவலாக கொல்லப்பட்டதை கண்டித்து துருக்கிய ராஜதந்திரத்தின் முயற்சிகளை மதிப்பாய்வு செய்து போர் நிறுத்த முயற்சிகளை ஆதரிப்பதற்கும் பாலஸ்தீன மக்களின் உரிமைகளை ஆதரிப்பதற்கும் துருக்கிய வெளியுறவு அமைச்சர் ஹனியே மற்றும் இயக்கத்தின் தலைமை குழுவுக்கு தெரிவித்திருந்தார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வெளியிட்ட அறிக்கைகளுக்கு பிறகு காசாவுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை நிரந்தரமாக நிறுத்துவதற்கான எந்த ஒரு ஒப்பந்தத்தின் அவசியம் குறித்து ஹனியேயின் அறிக்கைகள் வந்துள்ளன. அதில் அவர் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஹமாஸ் போரை நிறுத்த வேண்டும், நான் அதற்கு உடன்படவில்லை, நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன், நெதன்யாகு முழுமையான வெற்றியையும் போரின் அனைத்து குறிக்கோள்களையும் அடைவதற்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்றும், கைதிகளின் பிரச்சினை மிகவும் முக்கியமானது, ஆனால் இஸ்ரேலின் எதிர்காலத்தை உறுதிப்படுத்த நாங்கள் பணியாற்ற வேண்டும் என்றும் அவர் கூறியிருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் ஒரு கைதி பரிமாற்ற ஒப்பந்தத்தை எட்டுவதற்கும் காசா பகுதியில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் ஒரு திட்டத்தை முன்வைத்தார். மே 31ஆம் தேதி அன்று அவர் ஆற்றிய உரையில் இந்த விஷயத்தில் அவர் 3 நிலைகளை கொண்ட ஒரு இஸ்ரேலிய திட்டத்தை முன்வைத்திருந்தார். இஸ்ரேல் போர் அமைச்சரவை உறுப்பினர் பென்னி காண்ட்ஸ் தனது ராஜினாமாவை தொடர்ந்து காசாவில் ஹமாஸுக்கு எதிரான போரில் பிரதமர் நெதன்யாகு தோல்வியடைந்து வருவதாக பென்னி காண்ட்ஸ் கூறுகிறார். நெதன்யாகு எங்களை உண்மையான வெற்றிக்கு முன்னேற விடாமல் தடுக்கிறார். அதனால் தான் நாங்கள் இன்று அவசரகால அரசாங்கத்திலிருந்து கனத்த இதயத்துடன் வெளியேறுகிறோம் என்று காண்ட்ஸ் கூறினார். மக்களின் நம்பிக்கையை வென்றெடுக்கும் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அரசாங்கத்தை இறுதியில் நிறுவக்கூடிய தேர்தல்கள் இருக்க வேண்டும் என்று அவர் முன்கூட்டியே தேர்தல்களுக்கு அழைப்பு விடுத்தார். நெதன்யாகு தலைமையிலான அரசாங்கத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் முக்கியமானவை, ஆனால் அவை சட்டபூர்வமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். நாம் ஒருவருக்கொருவர் எதிரிகள் அல்ல, எங்கள் எதிரிகள் எங்கள் எல்லைக்கு வெளியே உள்ளனர் என்று அவர் செய்தியாளர்களிடம் கூறினார். மேலும் நான் அனைத்து மத்தியவாத கட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு தேசிய ஒற்றுமை அரசாங்கத்தின் ஒரு பகுதியாக இருப்பேன். அந்த விருப்பம் மட்டுமே நெதன்யாகுவுடன் கூட நாம் முன்னிற்கும் அனைத்து சவால்களையும் எதிர்கொள்ள அனுமதிக்கும். நான் சொன்னது போல் நமக்கு தேவை உண்மையான ஒற்றுமையே தவிர பகுதி ஒற்றுமை அல்ல என தெரிவித்திருந்தார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.